வச்சுதான் வெட்ட தெரியும். அது எந்த இன்னும் அளவெடுத்து வெட்டுறது இன்னும் பழகல. ஆனா வெட்டுவேன் அந்த அவ்வளோ. அதுதான் இன்னைக்கு நாங்க பதிவு செய்ய போறோம்.
எங்களில் ஒரு ஆளை காணையில.
அத்தான் ஒரே அடி விழுது போலாங்களே என்ன உங்களுக்கு லாஞ்சி எல்லாம் விழுகிறதா ராகுல் வந்து எனக்கு சொல்றேன். வணக்கம், நான் தான் அம்மு. நான் எங்க நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எங்களை அத்தை விட்டா நிற்கிறேன். நான் இந்த பொம்மை குட்டிகளை பார்த்தாலே தெரியும். ஆனால் நான் இன்றைக்கு ஒரு இடத்துக்கு போகிறேன். அது வேறு ஒரு இடமே இல்லை, எங்கட வீட்டை தான் போகிறேன். இன்றைக்கு ஏன் எங்கட வீட்டை போகிறேன்னு பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கு ஒரு வீட்டை போய் தான் ஒரு வீடியோ பதிவு செய்ய இருக்கிறேன். வேற ஒன்றுமே இல்லை, செந்திரனும் அதனால இல்லை தானே. வீட்டை போய் சந்தோஷோடான் வீடியோ போட போகணும். அது என்னென்னு பார்க்குறது முன்னுக்கு எங்கள் சேனலுக்கு ஆரம்பிச்சுட்டே பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் நாங்கள் உள்ளுக்க வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷ் நீங்கள் சொல்லுங்க, வேன் வந்திருக்கீங்க நீங்கள் வந்து.
துணி வெட்டுறது.
ஆஹ் உண்மைக்குமே இந்த நான் எனக்கு தான் ஒரு டோப் தைக்க போறோம். அதுதான் இன்றைக்கு நாங்கள் பதிவு செய்ய போறோம்.
எங்களில் ஒரு ஆளை காணையில.
ஆஹ் அத்தானே அத்தானே வேற எங்க இருந்து என்ன வெளில சொன்னானாகும் சந்திரன் அங்க போயிட்டாந்து.
ஓ, வேலை.
ஆஹ் வேலையை போயிட்டார், அதனால அவர் வரையில. மற்றது நாங்கள் போய் நான் அவசர அவசரமா துணி வெட்டுறோம். அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. இன்றைக்கு இரவு எட்டு மணி அளவுல நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். அதாவது எங்களோட ஊர்ல இருக்கிற லூத்து மாதான்ற கோயில்ல இன்றைக்கு பெருநாள், அதுக்கு தான் போகிறோம். அதுக்காண்டி தான் நான் அவசர அவசரமா துணி எடுத்துக்கொண்டு வந்து இப்ப தச்சு கொண்டா போட்டுக்கொண்டு போக போறேன். அதான் பதிவு செய்ய போறோம் நாங்க. இங்க பாருங்க, இதுதான் நான் டொப் தைக்க போற துணி. என்ன மாதிரி வேற கொசம் இங்க பாருங்க, அக்காவை கலரோட வேற இருக்கா.
கிளறுபடி வேலை.
இதுதான் டொப் தான் தைக்க போறோம். அதை நாங்க என்னென்னு தைக்க போறோம் தான் பதிவு செய்ய போறோம். பாப்போம் வாங்கோ. இங்க பாருங்கோ, மெல்ல வடிவா துணி நாங்கள் தைச்சிட்டோம். என்ன சரி கொண்டு வந்துட்டோம். அதை நாங்கள் நீங்க பாருங்க ரெண்டா மடிச்சு அப்படி நாங்கள் நாலா மடிப்போம். எனக்கு உண்மையா அளவு வச்சுதான் வெட்ட தெரியும். அது எந்த இன்னும் அளவெடுத்து வெட்டுறது இன்னும் பழகல. ஆனா வெட்டுவேன், அந்த அவ்வளோ கொண்டு இன்னும் பழகையில. கொஞ்சம் கொஞ்சமா இப்ப நான் பழகினான். அப்ப அதனால இது அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கட்டும் அளவு. ஓகே சரியோ. இப்ப இதை நாலு நாலா மடிச்சிட்டோம் பாருங்க. என்ன வடிவா நாலா மடிச்சிட்டோம் இல்லை சந்தோஷ். அது நீ நாங்கள் அளவெடுக்க போறோம். அளவுக்கு நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற டொப், அதாவது நான் போடுற டொப்புன்ற அளவு தான் நான் எடுக்க போறேன். அதை நான் இப்போ என்னன்னு சொல்றேன், முன்பக்கமாக எடுக்கிறேன் இல்லை, எப்பயுமே பின்பக்கம் உள்பக்கம், அதாவது உள்பக்கம் தான் அளவெடுக்கிறது ஈஸி. ஏன்னா அந்த அளவுக்கு சரியா வெட்டி தைக்க ஓகேயா வேற என்ன. நாங்கள் இதை மணி அதே மாதிரி இப்படியே ரெண்டா மடிப்போம். மடிச்சிட்டு இங்க பாருங்கோ, இதுல
அது
கிணத்தோடும் கதையை விட்டு இப்படியே இது இந்த அளவு கேட்ட மாதிரி இதை மடிச்சு வச்சுட்டு
ம் தைப்பீங்களா?
நல்ல வடிவா. ஓ தைப்பேன், பயப்படாங்க என்ன உங்களோட வர்றன்றதுக்கானே கேட்குறீங்களோ வடிவா வர மாட்டேன்னுண்டு.
ம் ம்
நீங்கள போய் என்ன கோயிலுக்கெல்லாம் உடுப்பெல்லாம் எடுத்து ரெடி ஆயிட்டீங்களோ இல்லாட்டி ரெடி ஆயிட்டீங்களா?
ஓ ம்
அப்போ உங்களோட அம்மா வர இல்லையா என்ன செய்வீங்க?
ம் பார்ப்போம்.
பாப்போமே, நான் அக்காக்களோட வேறு இருந்தா இல்லாட்டின்னு அம்மா வேற அடி உங்களோட வாங்குவேன்.
ம்
ம் ஆனால் அம்மாவையும் கூட்டி கொண்டு போவோம், இவ்வளோ கஷ்டப்பட்டுனாலுமே. ஓகே, இங்கே வேறுங்க அப்படியே கிட்ட வந்திருக்கா.
எவ்வளோ என்ன செய்ய போகிறேன்?
என்ன வடிவா மடிச்சுட்டேன். இனி இந்த அளவுக்கு நாங்கள் கீற போகிறோம். அதாவது நாங்கள் சந்தோஷம் தான் கலர் பட்டியில இருக்கு, கலரை தான் எடுத்துக்கொண்டேன்.
நான் கொடுக்கல, நான் கொடுக்கல, சுட்டுட்டேன்.
ஏன்னா கலர் மாத்திரம் வாங்க ஆ சுட்டுட்டேன். ரைட், அப்படியே நாங்கள் இந்த கோடு கீறிட்டு என்ன சந்தோஷ் அது இந்த அளவுக்கு வெட்டணும்.
வெட்டும்.
அப்படி இப்போ இப்போ சந்தோஷ் கொஞ்சம் கதைக்க வலிக்கிட்டா, கொஞ்ச நாள் கதைக்காம இருந்தவர் இப்போ இப்போ கொஞ்சம் செந்திரனோட சேர்ந்தோடனே கொஞ்சம் மத்தானோட கதைக்க வலிக்கிட்டார். சரியா சரியா கதைக்கிறதும் ஒரு வகையில நல்லதுதான் எங்களுக்குமே. செந்திரன் இல்லாத நேரம் சரி சந்தோஷம் வந்து எனக்கு ஒத்தாசையா இருப்பாருன்னு சொன்னவர். ஆனா இருப்பாருன்னா தெரியல, இருப்பீங்களா?
ஓ
ஆ இருப்ப இது கோணம் இல்லாட்டி தானே என்ன வீணான பிரச்சனை இல்லாம இருக்கு. நான் இது என் அரைவாசி டொப்பு நான் கொஞ்சம் முக்காலுக்கு தான் இருக்க போறோம். அதனால இங்கே கொஞ்சம் இடம் வச்சிருக்கு, அளந்தெடுத்தா இனிதான் தோணும். இங்கே பாருங்கோ, இப்படியே நீ அதே மாதிரி இந்த சைட்லேயும் வெட்டி போட்டு கழுத்தும் ரெடி ஆக்கியாச்சு. ஓகே, இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சந்தோஷ்?
வெட்ட போகிறேன்.
வெட்ட போகிறோமா?
என்ன?
உங்களையோ? ம் துணியா அது இந்த அளவுக்கு நல்ல வடிவா இப்படியே வெட்டுவோம். எனக்கு உண்மையா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். சமையலும் கொஞ்சம் தான் தெரியும், துணி வெட்டுறதும் கொஞ்சம் தான் தெரியும். என்ன சந்தோஷ் சொல்லுங்க நீங்க.
ம் எல்லாத்தையும் சொல்லிட்டு.
ம் சரி, என்ன வெட்டு அங்கால போய் குழம்பி வெட்டுவாங்க. என்ன நான் அவருக்கு மடிச்சிட்டு பார்ப்போம், அளவு எடுத்துட்டேன்.
ம்
ம் அளவு எடுத்துட்டு இருக்கா பார்ப்போம்.
ம்
சரி, என்ன நான் இடம் மாறிடு, என்ன எனக்கு வெட்டுற கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்ன சந்தோஷ்? அதே மாதிரி சந்தோஷ் சரிதானே, எல்லாம் நேராக தானே வச்சிருக்கேன்.
ம் உங்களோட வெட்டும்.
ஓகே, இவர் தான் கொஞ்சம் தையல்காரர்ன்றவரையே கொஞ்சம் தெரியும் பேருக்கு. என்ன என்ன அடிக்க நான் தைக்க குழப்புறதுக்கு வர்ற ஒரே ஒரு ஆள் ஜீவன் இவன் மட்டும்தான். அவர் என்ன சந்தோஷம் என்னம்மா உங்களோட ஸ்கூல் விளையாட்டு போட்டி எப்ப நாங்கள் வருவோம் பார்க்குறோம். நடக்க நடக்காத போல இருக்கே இப்போதைக்கு.
அதுதான் கொஞ்ச நாள் ஆகும்.
ஆ
இருபதாம் தேதி உள்ள இருபது இல்லை
இருபதாம் தேதி உள்ளேயாமோ?
இருபது இருபத்தஞ்சு ரெண்டுல ரெண்டு
ஏன் நம்ம அதுக்கு முன்னு வைக்க மாட்டியாமோ?
கண்ணில் அடிக்கணும் இல்லை போயிட்டா.
அவரே அடி விழுது போலாங்களா? என்ன உதவி உங்களுக்கு அடி எல்லாம் விழுகிறதா? ராகுல் வந்து எனக்கு சொல்றவ, ஏன் நீங்க படிக்கிறே இல்லையா?
அவர் அவருக்கு தான் அடி விழுது.
அவருக்கும்மா விழுகிறது? பள்ளிக்கூடம் மாட்டா சொல்லுங்க, எல்லாரும் மாதிரி அப்படித்தான் விழும். என்ன
ம்
அதெல்லாம் பெருசு படுத்தினா என்ன
ஒழுங்கா ஒட்டுங்க, இங்கே சிக்கலா
சிக்கலாகுதோ? கொஞ்சம் கையெல்லாம் நடுங்கும் தானே, வயசும் போகுதல்ல எனக்கும்.
கிளவியா போறீங்க.
களைச்சி போயிட்டு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. அப்போ என்ன ஓகே. இனி இங்கே பாருங்க, இதில் மார்க் பண்ணி இருக்கு. இனி இந்த அளவுக்கு வெட்டுவோம் என்ன சரி சம.
ம் One two three four five six seven eight nine ten.
ம் Okay, ஒரு மாதிரி நாங்கள் டொப் வெட்டிட்டோம். கொஞ்சம் பெருசாக தான் பட்டி நான் ஏன்னா நான் வர வர மெலிஞ்சோடு போகிறேன், பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்ன, அதனால கொஞ்சம் பெருசாக வெட்டினேன்.
ம்
ஓகே, இனி இங்கே பாருங்கோ, இந்த துணி இந்த வடிவே வடிவா இருக்கா?
ம்
தச்சு போட தான் தெரியும் என்ன சந்தோஷ் எங்களோட துணிண்ட. ஓகே, இனி நாங்கள் கழுத்து வெட்ட போகிறோம். கழுத்து ரெண்டு மொண்டா வச்சு வெட்டையில என்னன்னா டிசைன் கழுத்து. இப்போ வட்டை கழுத்துண்டா ஓரளவு ரெண்டையும் சேர்த்து வச்சு தான் வெட்டுறேன் நான். இது நான் டிசைன் கழுத்து தானே, முன்பக்கம் வி கழுத்து, அதாவது வி கழுத்து தான் வெட்டணும். இது அப்படி ஓகே சரி சமனா வச்சுட்டு இங்கே பாருங்க, இந்த பெட்டி வந்து இப்படி எங்க சோக் தாங்க. ஆ ஓகே, நாங்கள் நல்லா வடிவா குட்டியாக கழுத்தை வெட்டுவோம். கழுத்தை எப்பயுமே வெட்டேக்க கொஞ்சம் சின்னனா வெட்டணும், ஏனண்டா பெரு தைக்க கொஞ்சம் பெருத்துரும். அதனால இப்போ கழுத்து இப்போ அஞ்சு ஆறு அளவுலாம் இப்போ வெட்டுற அளவு சட்டை வச்சு வெட்டுறாங்க.
லேடிஸ்.
அவன் அளவே முட ஒரு அரை இஞ்சி குறைவா வெட்டினா தான் வெட்டி மடிச்சு தைக்காது கொஞ்சம் பெருசாக வரும். ஓகே, இங்கே பாருங்க, இந்த கழுத்து பெருத்துட்டோம். இல்லை இங்கே பாருங்க, நான் என்ன வடிவா தைச்சிட்டு வெட்டிட்டேன்னு.
ம் இல்லை நானும் நீர் தாங்க.
அடுத்தது அடுத்த கழுத்து வெட்ட போறோம் என்ன.
ம்
அடுத்த கழுத்து அதே மாதிரி தான். நான் பட்டை கழுத்து, அதை பட்டை கழுத்தெல்லாம் வச்சு ரீல் எல்லாம் வச்சு எல்லாம் வச்சு தான் வெட்ட போறோம். வாரணப்படியே இந்த எங்கட பட்டை இருந்து வெட்டுறபடியா கொஞ்சம் செந்துரம் இல்லாதபடியே போறா இருக்கு.
நடுவில்.
என்ன சந்தோஷம் இல்லாட்டி உங்களோட கதைச்சு கொண்டு இல்லை நிப்பார்.
ம்
என்ன செய்யறது, அவர் வேலையா இருக்கே. எங்களுக்கும் வேலைக்கு போகாம விட ஆசைதான், ஆனா போகணும். என்ன சந்தோஷம் போகாடி சரி பேருந்து.
ம்
உங்களை வீட்டை எல்லாருமே செந்திரனுக்கு தான் சரியான சப்போர்ட். அம்மாவிலேருந்து அப்பாவிலேருந்து அண்ணாவிலேருந்து. ஓகே, இங்கே பாருங்க, நாங்கள் அடுத்த வட்ட கழுத்து அதுவும் நல்ல வடிவா வெட்டி எடுப்போம். வெள்ளம் வெள்ளமா வெள்ளம் வெள்ளமா. ம்
வா, வடிவா விட்டுங்க.
வடிவாக தான் வெட்டுவேன். ம் ஓகே. ம் இது வட்ட கழுத்து. இங்கே பாருங்க, இது பின்னுக்கு. ஏன்னா இது தைக்க தெரியும், அப்படியே வட்டமாக வரும். சரி, அடுத்தது நாங்கள் என்ன தைக்க போகிறோம்? கை.
கை பெரிய கையா சின்ன கையா?
ம் இதுல பாத்தீங்களா, இதை என்ன துணியை தந்திருக்கிறாருன்னு பாத்தீங்களோ? இதை வெட்டி இருந்தா என்ன நிலைமை? இது எங்களோட முன் பக்கம். இதை வெட்டினா என்ன நிலைமை சொல்லுங்க அப்போ. ஏன் பார்க்காம தந்த நீங்கள்? ஆஹ் இதெல்லாம் பட்டணுமே. அடுத்தது நாங்க கையை வெட்டி போட்டோம். இனிமே தைக்க பார்ப்போம். சரி, இப்ப பாத்தீங்கன்னா என்னடா தையல் வீடியோட இல்லை தைக்கிறோம்னு சொல்லி கூட தையலை காட்டையிலேண்டு அதுக்கிடையில ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்தது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் எங்களை வீட்டான மிஷின் இருக்கு. அப்ப நான் வீட்டை போயிட்டு மிஷின் எல்லாம் வெட்டி உங்களை காட்டி போட சரி தைப்பமாண்டு மிஷின்ல ஒரு இருக்க அப்படியே பாத்தீங்கன்னா எங்களோட மிஷின் ஊசி உடைஞ்சிட்டு, அதாவது எங்களை எனக்கு ரெண்டாவது தம்பி இருக்கிறார் ராகுல், அவர் மிஷின்ல ஏறி இருந்து மிஷின் ஊசியை உடைச்சிட்டார். அப்ப அதனால தைக்கலாம் போயிட்டு அப்ப என்ன செய்யறான்ட்டு அவசரமான கோயிலுக்கு போறதுக்கு நான் சொன்னேன் ஏற்கனவே வீடியோல கோயிலுக்கு போறபடியா தான் உடுப்பு தைக்கணும்டா. அப்ப அவரும் தச்சு ஊசி உடைஞ்சோன்னா அவசர அவசரமா என்ன செய்யறான்ட்டு விதுசண்ட அம்மா சேத்த விட்ட போய் தைப்பமண்டு போனான். அங்க போய் பார்த்தா சரி என்ன வேலை தையுங்கன்னு சொல்லிட்டு சை தைப்பமண்டு மிஷின்ல ஏறி இருக்க கரண்ட் போட்டு. அப்ப இன்றைக்கு என்னடா எனக்கு சோதனைக்கு மேல சோதனை எல்லாம் வந்து கொண்டே இருக்குதுன்னுட்டு பெருந்து சரி பொறுமையா இருப்போம் இருப்போம்ன்னுட்டு கோலங்கே கரண்ன்றது எப்படி வேற ஏழு மணி இருக்கும். ஏழு மணி ஆகி ஆகி கூடுதல் குறைய இல்லை, ஏழு மணியை தாண்டிட்டு இப்ப. அப்ப என்ன செய்யறது? சரி நீ என்ன தைப்போம், என்ன கோயிலுக்கு போகணும், என்ன கோயில் அதாவது ஒன்பது மணிக்கு தான், அதுங்களால பதிவு செய்ய இயலாது. என்னண்டா இது ஆக்கள் நிறைய இருக்கக்கூடிய சந்திரனுக்கு பக்கமா, அதனால வேற ஒண்ணும் இல்லை. அதே மாதிரி நாங்கள் விஷயத்தை விட்ட போய் நல்லபடியா டொப்பெல்லாம் தச்சுட்டேன். இங்க பாருங்க, இதான் நான் தைச்ச டொப். நல்ல வடிவா தச்சு கொண்டு வந்துட்டேன். நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல அளவா வடிவா எல்லாம் போ தச்சுட்டேன். ஓகே, இங்க பாருங்க, இந்த வடிவா இருக்காண்ட நல்ல வடிவா தச்சிட்டு அவர் நீங்க பாருங்க பின்பக்கமும் எல்லாம். இதான் நான் தைச்ச டொப். ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு கோயிலுக்கு போறது கூட தச்சிட்டேன். கோயில் ஏண்டா ஒன்பது மணிக்கு தானே சரி தைப்பம் தைப்பம் பொறுமையா ஒரு மாதிரி தச்சு முடிச்சிட்டேன். அதனால நாங்க இந்த சோதனையே சோதனையா போயிட்டு இன்றைக்கு என்னன்னு சொல்ற கோயிலுக்கு போறதே எனக்கு வருத்துட்டு போகாம நிக்கட்டும் கட்டத்துக்கு வந்துட்டேன். சரி என்ன செய்யற ஒரு மாதிரி தச்சுட்டு தானே போவோம். சரி நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோட நாளை சந்திப்போம்.